Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து கப்பு பாயிண்டில் வந்து நிறைய இன்னுமே வந்து வீடியோ பார்க்க பார்க்க இன்னும் வந்து நிறைய டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க. ப்ளவுஸுடைய முன்பாகத்தில் கப் டாட்டில் வர்ற பிரச்சனைகள் வந்து எந்த மாதிரி நம்ம வந்து டாட் பிடிச்சோம் அப்படின்னா எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் டாட்டை நம்ம பிடிச்சா நமக்கு பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் டாட்டை நம்ம டக்கு பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக அமையும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நிறையா தோழிகள் வந்து ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சில பேர் வந்து நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. இன்னும் சில பேர் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்காக நம்பர் கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி சொல்லப்போனால் ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்து எல்லா ஏற்பாடுகளும் ஆயிட்டிருக்கு. இன்னும் ஒரு 10 டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் என்னென்ன எந்தெந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸில் எடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் நம்பரும் நான் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் கமெண்ட்லேயே கேளுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தோழி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா 3 டாட்டும் வந்து ஊசி மாதிரி கப் பாயிண்ட்ல வந்து வந்துருச்சு. அந்த ஊசி மாதிரி சென்டர்ல கிளாத் தூக்கிட்டு இருக்கிறத எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த பிளவுஸ்ல வந்து ஊக்குப்பட்டி வர்ற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் டாட், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆமுடைய டாட்டு. இந்த 3 டாட்டுகளும் நமக்கு சேர்ந்தா தான் கப் ஷேப் இல்லைங்களா. இந்த 3 டாட்டும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பக்கமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த கப் ஷேப்புடைய முன்பாகம் வந்து ஊசி மாதிரி நமக்கு வந்து இப்படி குறுக்கமாக நமக்கு நிற்கும். இதே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து 1/4 இன்ச் 1/2 இன்ச் அப்படிங்கிறத வந்து டாட்டுடைய உயரத்தை வந்து நீங்கள் கம்மி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நமக்கு இப்படி ஊசி மாதிரி இருக்கிற இடம் என்ன ஆகுன்னா இந்த மாதிரி கிளாத் வந்து நமக்கு விலகி கொடுக்கும். 1 இன்ச் அப்படிங்கும்போது இந்த அளவு இருக்கும், 1.25 இன்ச்சுங்கும்போது இந்த அளவு டிஸ்டன்ஸ் இருக்கும், 1.5 இன்ச்சுங்கும்போது இந்த அளவு டிஸ்டன்ஸ் இருக்கும், ஒரு 2 இன்ச் அப்படிங்கும்போது இந்த அளவு டிஸ்டன்ஸ், கண்டிப்பாக இந்த அளவு டிஸ்டன்ஸ் வந்து 2 இன்ச்சுக்கு இருக்கும். அப்போ இந்த இன்ச் கணக்கு வந்து நம்ம சென்டரில் 3 டாட்டுக்கும் உண்டான இடைவேளையை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து கப் ஷேப் வந்து ஊசி மாதிரி இல்லாமல் கரெக்டான அளவில் சென்டர் டாட் வந்து நமக்கு அமையும். இப்போ உங்களுக்கு ஊசி மாதிரி கிளாத்து தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரி கப் டாட் வருது இல்லைங்களா, இந்த கப் டாட்டுடைய டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லைங்களா, நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய கப்புடைய டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 1.5 இன்ச் கேப்புக்கு இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ண இந்த 3 பாயிண்ட்டுக்கு உண்டான இடைவெளி வந்து நம்ம சரியான அளவில் விட்டோம் அப்படின்னா நமக்கு ஊசி மாதிரி வராது. இப்போ ஊசி மாதிரி இருக்கிற கப் ஷேப் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நார்மலாக இந்த அளவு ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச்சிங்கை பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு இதில் ஒரு 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி இங்கிருந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்து நீங்கள் இந்த இடத்தோட ஸ்டிச்சிங்கை வெளியே கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி சென்டர் டாட்டுடைய உயரத்தை ஒரு 1/4 இன்ச்சுக்கு நீங்கள் கம்மி பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஆம் பகுதியிலேருந்து வர்ற டாட்டையும் நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி 3 இடத்துலையும் நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச்சை ஃபஸ்ட்டு கம்மி பண்ணி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஊசி மாதிரி வர்ற பிரச்சனை வராது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ப்ளவுஸுடைய வெளிப்பக்கத்தில் இந்த கப்பு பாயிண்ட்டை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சரியான அளவில் இருக்கிற கப்பு பாயிண்ட்டு. இந்த 3 டாட்டும் வந்து இன்னும் ஒரு 1/4 இன்ச்சுக்கு பக்கமாக வச்சுருந்தது அப்படின்னா இந்த கப் ஷேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊசி மாதிரி இருக்கும். இப்போ ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.